ஹாய் நண்பா, ஒருதலை காதல் கவிதையை பற்றி ஆண்களோட ஃபீலிங்கில் நிறையவே வீடியோக்கள் பார்த்துருப்பீங்க. பெண்களோட ஃபீலிங்கில் பெண்களோட ஒருதலை காதல் பற்றிய கவிதை இந்த வீடியோ உங்களுக்கு புரிய வைக்கும். பின்தொடர்ந்து வந்ததுமில்லை, தெருமுனையில் நின்றதும் இல்லை. ஆணாய் பிறந்திருந்தால் அத்தனையும் நடந்திருக்குமோ என்னவோ. பேருந்து நிறுத்தம் அத்தனை அழகாய் தெரிகிறது. சிறகில்லா ஆண் தேவதை உன் வருகைக்கு பின். விழியசையாமல் உன்னை பார்த்து நிற்பேன். விழியசைவில் கூட நீ என்னை பார்த்ததில்லை. சுற்றி இருப்பவர்களுக்கு பக்குவம் பற்றி பாடம் எடுப்பவள் ஏனோ உன் கவனம் இருக்க சிறு பிள்ளையாய் மாறிய தருணங்கள் ஏராளம். சில நேரங்களில் நான் செய்யும் குறும்புகளுக்கு முகம் பார்க்காமல் செவி கேட்காமல் புன்னகை செய்வாய். பூ விழும் இசையை செடி அறியாதா என்ன? வீட்டில் உணவு கொடுத்தனுப்பினும் கல்லூரி சிற்றுண்டியில் காசை கருத்திருக்கிறேன். நண்பர்களோடு வரும் உன்னை காண்பதற்காக. பிடித்த நிறம், பிடித்த உணவு, பிடித்த உடை, பிடித்த சினிமா, பிடித்த பாடலென உன்னை பற்றி ஒன்று விடாமல் தேடி தேடி தெரிந்தும் கொண்டேன். நீண்ட நாளாய் ஒரு சந்தேகம், உன்னை பற்றி அத்தனையும் அறிந்து நான் என் பெயரையாவது நீ அறிந்திருப்பாயா?